ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் ஒரு ஆட்டுக்குட்டியை ஏல விட்டுருக்காங்க. அந்த ஆட்டுக்குட்டி சவுதி அரேபியாவுக்கு எவ்வளோ போயிருக்கு தெரியுங்களா? அறுபதாயிரம் ரியால் ஏலத்தில் எடுத்திருக்காங்க அந்த ஆட்டுக்குட்டியை. அப்படி அந்த ஆட்டுக்குட்டியில் என்னதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சவுதி அரேபியாவில் பொதுவாகவே மக்கள் ஏதாவது ஒரு விற்பனைக்கு பொருள் அப்படின்னா ஏல விடுற முறை இங்கே வந்து ஒரு இங்கே இருக்கிற ஒரு முறைங்க. இங்கே சவுதி அரேபியாவில் அந்த ஏல முறையை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்படித்தான் இங்கே சவுதி மக்கள் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி, அது ஒரு வருஷம் குட்டிக்குள்ளே தான் இருக்கும், சின்ன குட்டி தான். அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏலம் விட்டுருக்காங்க. அந்த ஏலக்குட்டி தொகை எவ்வளோ அப்படின்னா அறுபதாயிரம் ரியால். நம்ம ஊர் காசுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பன்னெண்டு பதிமூணு லட்ச ரூபா பதினாலு லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஆட்டுக்குட்டி ஏலம் விட்டுருக்காங்க. அப்படி அந்த ஆட்டுக்குட்டியில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டிக்கு காது வந்து நீளமாக இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டி நடக்கையிலே தரையில உரசுற அளவுக்கு அதோட காதுகள் நீளமாக இருக்குது. இந்த ஒரே காரணம் தான், அந்த காதுகள் நீளமாக இருக்கிறதுனால மாற்றி மாற்றி போட்டி போட்டு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரியாலுக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டியை ஏலத்தில் எடுத்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களே. இப்படிப்பட்ட அபூர்வமான விஷயங்கள்லாம் சவுதி அரேபியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இது மாதிரி ஏதாவது வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.